இப்போ நம்ம அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நின்னோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் லைட்டிங்கு. அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு இருக்குல்ல. இதுதான் அந்த சாப்பாடு. சரியா, அந்த ஏரியாவுக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது க்ரௌடு. இந்த ரைட் சைடில் தான் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து முறிஞ்சிக்கு போய்கிட்டு இருக்கிறோம். ஓனர் வந்து காய்கறி வாங்கிட்டு வச்சுருக்காங்க. அதனால் இப்போ நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம் மொத்தவங்க முறிஞ்சிக்கு. இப்போ அங்கே போயிட்டு இப்போ ஓனர் ஃபோன் பண்ணி கொடுக்கணும். ஓனர் ஃபோன் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் என்ன தேவை இருக்குன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சொன்னோடனே அப்படின்னு நம்ம வாங்கிட்டு வர வேண்டியதான். அது போக பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடில் பார்த்தீங்களா ட்ரெஸ் ஒர்க் நடந்துகிட்டு பாருங்க. ட்ரெஸ் ஒர்க்கு வரிசையாக அந்த இது பைப் மாதிரி கொடுத்து ஃபுல்லாக என்னமோ ட்ரெஸ் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. எதுக்காக அப்படின்னு தெரில. ஒருவேளை அந்த ரம்ஜான் வருது இல்லையா, அதுக்காக எதுவும் ஸ்பெஷலாக எதுவும் செய்கிறாங்களா என்னன்னு தெரில. சரி பார்ப்போம், ஃபுல்லாக முடிஞ்சு வேலை முடிஞ்சதுக்காக தான் தெரியும் என்ன எதுக்காண்டி இது செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு என்ன எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. இப்போ போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு நம்ம வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் நானும் ஒய்ஃபுமே போகிறோம் கூட. அதனால் இப்போ போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் சமையல் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து காய்கறி மார்க்கெட்டில் வந்தாச்சு. இது வந்து முறிஜி முறிஜி ஏரியாவில் இருக்கிற அந்த மொத்த காய்கறி வியாபாரம் இங்கே இருக்கும் பார்த்துவாங்க. அதனால் நம்ம இங்கே தான் வருவோம் அடிக்கடி. அதாவது எப்படின்னா முதல்ல வந்து ரொம்ப தூரம், அதாவது ஃபத்தா பக்கத்தில் தான் போய் வாங்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை இப்போ இங்கே முறிஞ்சிக்கு தான் வரோம். முறிஞ்சி ஏரியாவுக்கு இப்போ காய்கறி மார்க்கெட் வந்துட்டோம். வந்துட்டு இப்போ ஜாமான்லாம் வாங்கிட்டு திருப்பி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காய்கறிலாம் வாங்கியாச்சு. ஓனர் சொன்னாங்க, ஓனர் சொன்னதெல்லாம் எடுத்து வந்துட்டாங்க. நம்ம வாங்கி வண்டியில் வண்டியில் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை முடிச்சாச்சா. இப்போ அடுத்தாப்புல எங்கன்னா அநேகமாக பழங்கள் வாங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும். கேட்டுட்டு அவங்க பழங்கள் வாங்க சொன்னாங்கன்னா அப்படி பழக்கடைக்கு போகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பழங்கள் வாங்கியாச்சு. பழக்கடைக்கு வந்து பழங்கள் வாங்க சொன்னாங்க. பழங்கள்லாம் வாங்கிட்டோம். வாழைப்பழம், ஆரஞ்சு பழம், ஆப்பிள், அது போக பார்த்திங்கன்னா இந்த இது அந்த ஸ்ட்ராபெரி எல்லாம் வாங்கியிருக்கோம். இப்போ அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. நான் அப்படி நேராக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மத்தியான சாப்பாடு வந்து ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம மார்க்கெட்லாம் போயிட்டு வந்தோம் இல்லையா, மார்க்கெட்லாம் போயிட்டு வந்துட்டு வந்து வந்து தான் ரெடி பண்ணாப்பில் சாப்பாடு. சாப்பாடு வந்து ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி மூன்றரை மணி இப்போ தான் ரெடி ஆகிருக்கு சாப்பாடு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து மட்டனில் வந்து ஹபாப் மாதிரி ரெடி பண்ணியிருக்காப்புல, ஊறுகாய், இது வந்து அந்த மட்டனை வந்து ஹைமா ஹைமா மாதிரி பண்ணி அதை வந்து உருண்டை உருண்டை குழம்பு மாதிரி வச்சுருக்காப்புல. மட்டனில் உருண்டை குழம்பு இன்றைக்கி நம்ம வீட்டில். தெரியுதா உங்களுக்கு?
இதுதான் இன்றைக்கி நமக்கு மத்தியானம் சாப்பாடு. இன்றைக்கி நம்ம வீட்டில் நீ சாப்பிட்டு பார்ப்போம். எல்லாருமே வாங்க, சாப்பிட வாங்க. சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டு வெளியே வந்திருக்கிறோம். அதாவது ஒரு ஆஸ்பத்திரிக்கு வரணும்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இப்போ நம்ம வந்திருக்கிறோம். ஓகே, இப்போ உள்ளே போயிருக்காங்க. இப்போ எவ்வளோ நேரத்தில் வராங்கன்னு தெரில. அநேகமாக ஏன்னா லேட்டாகும் சொல்லிட்டு தான் போகிறாங்க. என்ன எவ்வளோ நேரத்தில் வராங்கன்னு பார்ப்போம். வந்ததுக்கப்புறம் அதுக்கு அடுத்தாப்புல வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம் இல்லையா? அந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மம்பலக்கா டவர் இருக்குது பாருங்கள், கிங்டம் டவர், அது பக்கத்தில் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக லைட்டிங் போட்டுருக்காங்க ஃபுல்லாக கிங்டம் டவரில் பார்த்தீங்களா? இது வந்து கரெக்டாக நம்ம வந்து கிராஸாக நிற்கிறோம். இப்போ நம்ம அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நின்னோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் லைட்டிங்கு. அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக இதோட சூப்பர் சூப்பராக இருக்கும் பார்த்துவாங்க. லைட்டிங்லாம் சூப்பராக போடுவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, இந்த மாதிரி ஒரு டிசைனில் போட்டு விட்ருக்காங்க லைட்டிங்கு. இப்போ நம்ம திருப்பி அதே எங்கே நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்லையே மேடத்தை விட்டோம் இல்லையா, இப்போ அங்கேயே தான் நம்ம நிற்கிறோம். இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்குல்ல, இப்போ அங்கேயே தான் நம்ம நிற்கிறோம். இன்னும் வரலை, முடியல, இன்னும் மேடம் வெளியே வரல இன்னும். சரின்னு நம்ம அப்படியே லெஃப்ட் சைடில் திரும்பி பார்த்தோம். லெஃப்ட் சைடில் திரும்பி பார்த்தா இங்கே லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருக்குது கிங்டம் டவரு. சரி, அதை ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சூப்பராக இருக்குது லைட்டிங்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டு வந்தாச்சு ரூமுக்கு. ரூம் கொண்டு வந்து விட்டாச்சு. அவங்க உள்ளே போயிட்டாங்க. இப்போ நமக்கு நைட்டு சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தோசை, அது போக இது என்ன சட்னிமா அது? ஆ, தக்காளி சட்னியா? தக்காளி சட்னியா அது. பக்கத்தில் இருக்குது மல்லி சட்னி. அது போக இது வந்து தேங்காய் சட்னி. இது வந்து நேற்று உள்ளது மாதிரி தெரியுது. சரி, நேற்று உள்ளது தான், ரைட்டு. இந்த குழம்பு வந்து இன்றைக்கி உள்ளது. ஓகே, அந்த நம்ம மட்டன் வச்சோம்னா மட்டன் ஹைமா குழம்பு, அந்த உருண்டை குழம்பு, அந்த குழம்பு. இப்போ இந்த குழம்பு ஊற்றி தான் நம்ம இந்த தோசை சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேறு எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். அதாவது எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் இருக்காப்ல, அவருக்கு வந்து சாப்பாடு வாங்கணுமா, அதனால் இப்போ சாப்பாடு வாங்குறதுக்காண்டி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது டோமினாஸ் பீஸாலாம் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டாப்புல. டோமினாஸ் பீஸா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனஸ் பின் மாலிக் ரோட்டில் இருக்கு பாருங்க, அந்த ரோட்டில் இருக்குது. இப்போ நமக்கு எய்த்தாப்பில் அந்த ரைட்டில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் இது என்ன Habib hospital, Sulaiman Habib hospital இது. ஓகே, இப்போ இதுக்கு எய்த்தாப்பில் தான் பார்த்தீங்கன்னா டோமினாஸ் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். இப்போ போயிட்டு நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கான், என்ன சாப்பாடு வேணுங்கிறத. அந்த ஃபோட்டோ காமிச்சு சாப்பாடு ஆர்டர் வந்து பாருங்க, ரைட்டில் இருக்குல்ல, இதாக தான் இருக்கு பாருங்கள். ஹோட்டலில் வந்துட்டா டொமினாஸ். நம்ம இது உள்ளே போயிட்டு ஆர்டர் பண்ணோம். ஆர்டர் பண்ணுறதுக்கு அங்கே இருக்குது பார்க்கிங். நம்ம பார்க்கிங் பண்ணி விட்ருவோம். வண்டியை வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படி போய் ஆர்டர் போட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டொமினாஸில் வந்து ஆர்டர் போட்டாச்சு. போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரியால் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரியால் வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம கடைக்குள்ளே தான் நிற்கிறோம். இந்தாருங்க, ஆர்டர் போட்டு கடைக்குள்ள நிற்கிறோம், வெயிட்டிங்கில் இருக்கிறோம். இப்போ அவங்க ரெடி பண்ணிவிட்டு நம்மளை கூப்பிடுவாங்க. ஐயா நல்லா இதான் கடை. நம்ம இந்த பீஸாவோட ரேட்லாம் அங்கே போட்டிருப்பாங்க, என்னென்ன ரேட்டுன்னு சொல்லி. என்ன எப்படியும் இன்னொரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆயிரும் ரெடியாகி வர்றதுக்கு. நம்ம அப்படியே வாங்கிட்டு அப்படியே போவோம். இது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணுமே பார்த்தீங்கன்னா ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு காஃபி வாங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் போய் போகிற விளையாடி காஃபி வாங்கிட்டு அப்படியே போக வேண்டியதா. விதவிதமாக இருக்குது பீஸா கடை தான் இது. ஆனால் விதவிதமாக இருக்குது. இந்த இதில் நம்ம வாங்க வந்து இது ஒன்று, இந்த இதில் ஒன்று சாக்லேட்டு, இது என்னன்னு தெரில சாக்லேட்டு. அது போக பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு பீஸா ஒன்று இதான் வாங்க வந்திருக்கோம் அவனுக்கு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படி கிளம்ப வேண்டியதான். அடுத்தப்ப அடுத்த லொக்கேஷனுக்கு நான் போயிட்டு நான் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாப்பாடு வாங்கிட்டோம். இந்த பாருங்க, இதான் அந்த சாப்பாடு. அதாவது சாப்பாடு இல்லை, பீட்சா. சரியா, டொமினோஸில் பீட்சா வாங்கியாச்சு அவனுக்கு. பீஸா இந்த இருக்கு பாருங்க, இதில் வந்து பெப்சி இருக்குது. ஓகே, இப்போ இதை போ இதை வந்து இப்போ வாங்கியாச்சா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கேருந்து நேராக எங்கே போகிறோம், நம்ம அவங்க காலேஜுக்கு போகிறாங்க இல்லையா, இப்போ அவங்க வாங்க வச்சுருக்காங்கல்ல, இப்போ அந்த கடைக்கு போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பொண்ணு சொன்ன அந்த அனுப்புனாங்க இல்லையா லொக்கேஷன், அந்த ஏரியாவுக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது க்ரௌடு. இந்த ரைட் சைடில் தான் வரும் அந்த காஃபி கடை. அதாவது கடை பேர் பார்த்தீங்கன்னா காஃபி அட்ரஸ்ன்னு சொல்லி இருக்கும். ஆனால் இங்கே என்ன இன்றைக்கி இதில் ஃபுல் க்ரௌடாக இருக்குது, சரியான டிராஃபிக்காக இருக்குது. இந்த வந்துட்டு பாருங்க ரைட் சைடில் தெரியுதா உங்களுக்கு? Coffee drive. ஆ coffee drive இல்லை, காஃபி அட்ரஸ். நம்ம வந்து டிரைவ் த்ரூல வாங்கிட்டு போயிடலாமா? டிரைவ் த்ரூக்குள்ளே போயிடும். இதுதான் அந்த கடை. நம்ம டிரைவ் த்ரூவில் போய் நின்று அவங்க சொன்னதை ஆர்டர் போட்டு அப்படி கிளம்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வாங்கியாச்சு. இந்த இருக்கு பாருங்கள், இதான் அந்த காஃபி. இது வந்து காஃபி அட்ரஸ். ஓகே, இந்த இருக்கு பாருங்கள், இங்கிலீஷில் போட்டிருக்கா காஃபி அட்ரஸ்ன்னு சொல்லி. இப்போ அவங்களுக்கு வாங்கிட்டோம். இதை வாங்கிட்டு கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்துருக்கோம் திருப்பியும். அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து நம்ம காஃபி வாங்கி கொடுத்தோம் இல்லையா, இப்போ காஃபி வாங்கி கொடுத்தாச்சு. அதாவது ஃபஸ்ட்டே அவங்க சொல்லியிருந்துருக்கலாம், ஒரே வேலையாக முடிஞ்சிருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காஃபி வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, இப்போ எனக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி. இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா திருப்பி நம்ம சாப்பாடு வாங்குறதுக்கு இப்போ அதே ஏரியாவில் இந்த இப்போ அப்போல இப்படி தானே வந்தோம், வந்து ரைட்டில் திரும்பினோம் இல்லையா, இப்போ அதே ஏரியாவில் வந்து இப்போ நம்ம இதில் இந்த இடத்துல யூட்டர்ன் பண்ணுறோம். அதாவது கிங் ஃபஹத் ரோட்டில் கிங் ஃபஹத் ரோட்டில் யூட்டர்ன் பண்ணி இந்த அனஸ் ரோடு, இந்த ரைட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா, ரைட் சைடில் இருக்குல்ல, அது அனஸ் ரோடு. இப்போ நம்ம அந்த அந்த ஏரியாவில் தான் இருக்குது ஹோட்டலு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ இதில் திரும்பி, அதாவது ஃபகத், இது ஃபகத்து யூட்டர்னில் இப்போ நம்ம ஃபகத்தில் ஃபகத் ரோட்டில் இப்போ நம்ம யூட்டர்ன் பண்ணிட்டோம். இப்போ ரைட்டில் திரும்பணும். இந்த ரைட்டில் திரும்பி அப்படியே நேராக போய் திருப்பி இன்னொரு ரைட்டில் திரும்பினா என்னென்னா அந்த நம்ம அனஸ் ரோடை பிடிச்சிடலாம். ஓகே, அந்த அனஸ் ரோட்டில் தான் இருக்குது வெஸ்டர் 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 ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்கு தான் இப்போ நம்ம அனுப்பி விட்ருக்காங்க லொக்கேஷனு. இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு அவங்களுக்கு ஏதோ பர்கர் ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, அதை காமிச்சு அவங்க சாப்பாடு வாங்கிட்டு வரணும். சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு முதல்ல போய் சாப்பாடு வாங்குவோம். வாங்கிட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள்னு சொல்லி பார்ப்போம். நான் அந்த ஹோட்டலில் போனதுக்கார அந்த ஹோட்டலில் உங்களுக்கு காமிக்கிறேன், சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஹோட்டல் இருக்கிற ஏரியாவுக்குள்ளே வந்துட்டோம். அந்த லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது தான் வெஸ்டர் ஹோட்டல். தெரியுதா உங்களுக்கு? அந்த லாஸ்ட்டாக இருக்கா? இந்த இருக்கு பாருங்கள், வெஸ்டர் அப்படின்னு போட்டிருக்கா. இது இல்லாமல் இருக்கா, பார்க்கிங் இல்லாமல் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. இதில் கூட வண்டியை யாராவது இருக்காங்கன்னு பார்ப்போம். யாராவது எடுத்தாங்கன்னா வண்டியை பார்க்கிங் விட்டுட்டு அப்படி நடந்து போயிட்டு வந்துடலாம். ஏன்னா அந்த சைடில் பார்க்கிங்கே இல்லாமல் இருக்குது, ஃபுல்லாக எல்லா வண்டியும் வெளியே நிற்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வண்டியை பார்க்கிங் விட்டுட்டு நான் உள்ளே போயிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த ஹோட்டலுக்குள்ளே போக போகிறோம். ஆனால் உள்ளே வந்து லேடிஸ் நிற்பாங்க, அதனால நம்ம எடுக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பாடு வாங்கிட்டோம். இந்த சாப்பாடு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரியால் இருக்குல்ல, இதுதான் அந்த சாப்பாடு. சரியா, வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நம்ம நேராக போவோம். இப்போ இங்கே போகிறக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம என்னது அடுத்தாப்புல எதுவும் வேலைகள் வருதா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா வரிசையாக வேலைகள் வந்துக்கணும்னு தெரில, வரிசையாக வேலைகள் வந்துகிட்டே இருக்குது. இதை போய் கொடுப்போம், கொடுத்துட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க. மேடம் ஃபோன் பண்ணி வெளியே போகணும்னு சொன்னாங்க. இப்போ அவங்கள கூப்பிட்டு இப்போ வெளியே வந்திருக்கோம். அந்த பாருங்கள், இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே போயிருக்காங்க மேடம். மேடமும் என்னோடய ஒய்ஃபும் போயிருக்காங்க உள்ளே. இப்போ இந்த கடைக்குள்ளே போயிட்டு நானே அது பேக்கரி மாதிரி இருக்குது, உள்ளே போயிட்டு வரட்டும். வந்ததுக்கப்புறம் வேறு எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேக்கரி தானே? ஆமாம் பேக்கரி, ஆமாம் பேக்கரி, ஐஸ்கிரீமு எல்லாமே இருந்த மாதிரி இருக்குது உள்ளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தப்பல என்ன விலைகள் வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கரி போயிருந்தோம் இல்லையா? பேக்கரி போயிட்டு பார்த்தீங்கன்னா நேராக இங்கே நம்ம அனஸ் ரோட்டில் இருக்கிற தனப்புக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க மேடம். இப்போ நம்ம தனப்புக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து உள்ளே போயிருக்காங்க, ஒய்ஃபும் என்னோடய ஒய்ஃபும் அவங்க மேடமும் போயிருக்காங்க. இப்போ அங்கே வாங்கிட்டு எப்போ வராங்கன்னு தெரில. இப்போ வந்ததுக்கப்புறம் வேறு எங்கேயும் போகிறாங்க அப்படின்னு தெரில. நம்ம வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு இங்கே தான் இந்த ஏரியாவில் நிற்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இந்த அந்த எய்த்தாவது இருப்பாங்க அல் ஹயாத் மால், இந்த மாலுக்கு நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் இருக்கோம் பழைய வீடியோக்களில். ஓகே, இப்போ நம்ம அதுக்கு ஏற்றாப்புல தான் இந்த தனுப்பு இருக்குது. நம்ம இப்போ எப்போ வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தனுப்பு போனாங்க இல்லையா மேடம், தனுப்பு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட் வந்திருக்காங்க. இப்போ இது உள்ளே போயிருக்காங்க.
இப்போ இதை முடிச்சுட்டு இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நோன்பு வருது இல்லையா, அந்த நோம்புக்காக பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ஜாமான் வீட்டுக்கு தேவையான உள்ள ஜாமான், அந்த நோம்பு திறக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த என்னென்ன ஜாமான் தேவை இருக்குமோ அது அவ்வளோத்தையுமே வாங்கிட்டு இருக்காங்க. தனுப்பில் வாங்கியாச்சு. தனுப்பில் வாங்கிட்டு இப்போ ஃபார்ம் வந்திருக்காங்க. இப்போ இங்கே முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்களா இல்லை வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. மேடம் உள்ளே போயிட்டாங்க. அந்த ஜாமான்லாம் இருந்தோம் இல்லையா, அந்த ஜாமான்லாம் கொண்டு வந்து உள்ளே கொடுத்துட்டு வந்தாச்சு. இனிமேல் நம்ம வேலை முடிஞ்சிச்சு. இப்போ மணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மணி வந்து பதினொன்று நாற்பது ஆயிடுச்சு. இனிமேல் வேலைகள் ஒன்றும் வராது. இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அது போக நம்ம எப்போவுமே கேட்குறதா, நம்ம சேனலை வந்து எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.